டே vlog பார்க்கலாம். இன்னைக்கு என்னென்ன இப்போ வீட்டில் அண்ணா வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நான் போய் வாங்கலை, சண்டே மார்க்கெட்டில் அண்ணா தான் வாங்கிட்டு வந்தார். அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு காலையில் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வீடியோக்குள்ளே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தவால் போட்டால் இப்போ நல்லா சூடாயிட்டு இருக்கு. ரெண்டு பக்கம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கலாம். பாருங்க, காலையில வேலையே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பால் வடிக்கிறதா வச்சு அனுப்பிட்டு நான் வேலையை செய்யணும். ஒரு வேலை முடிய மாட்டேங்குது. வச்சுக்கிட்டு நல்லா சூடாகும். குளிர் காலங்களில் இதுதான் சாப்பிட நல்லா இருக்கும். வெங்காய ரொட்டி, பராட்டா ரொட்டி, முள்ளங்கி ரொட்டி, மேத்தி ரொட்டி, அப்புறம் எல்லாத்துலேயுமே செய்வாங்க இந்திக்காரங்க. வெந்தயக்கீரையில், அப்புறம் மூலியில், முள்ளினா முள்ளங்கி, அப்புறம் காலிஃப்ளவர், முட்டைக்கோசு எல்லாத்துலையும் பண்ணுவாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாப்பாக்கு இதுதான் பால்வாடி கொடுத்து போகிறேன். அவங்களும் இதான் எடுத்து போனாங்க ஸ்கூலுக்கு. நீ எனக்கு நான் சுட்டுக்கிறேன். பாருங்க, ரெண்டு பக்கம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆளுக்கா பராட்டா இப்படி தான் பண்ணுவாங்க. நீ அடுத்த ரொட்டி செய்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாஸ்தா பண்ணிட்டு தான் வேலையே செய்யணும். அதுக்கு ஆலுக்கா பராட்டா தான் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு ஆலுக்கா பராட்டா, கொஞ்சம் சாய் பண்ணிக்கிறேன். குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. பராட்டா சாப்பிட்டோன்னா சாய் வேணும், அது இல்லாமல் சாப்பிடவே முடியாது. அதனால சாய் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இதை சாப்பிட்டு தான் என்னோடய வேலையை சுரு பண்ணணும். அண்ணா வந்து சண்டே மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்தார். எங்களுக்கு சண்டே மார்க்கெட்லேருந்து என்னென்ன வாங்கிட்டு வராருன்னு வாங்க வீடியோ கூட போய் பார்க்கலாம். வந்து பேங்கன் வாங்கிட்டு வந்துக்கிறாரு. பேங்கன்னா கத்திரிக்காய், கத்திரிக்காவும் கொஞ்சம் சுக்கந்தர் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. எங்களுக்கு பேங்கன் இந்த மாதிரி பெருசு பெருசாக தான் கிடைக்கும். எங்களுக்கு சின்ன பேங்கன் கிடைக்காது. அதாவது கத்திரிக்காய் சின்ன கத்திரிக்காய் கிடைக்காது. நம்ம ஊர் கத்திரிக்காய்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஊரில் இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் கிடைக்கும். இல்லை இந்த நீட்ட நீட்டமாக இருக்குல்ல, அந்த கத்திரிக்காய் தான் கிடைக்கும். பீட்ரூட் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. பீட்ரூட் வந்து சுக்கந்தர்னு சொல்லுவாங்க இங்கே, அதுதான் இங்கே வாங்கிட்டு வந்துக்கிறாரு. 4 சுக்கந்தர் வாங்கிட்டு வந்துக்கிறாரு. ஃபுல் கோபி, காலிஃப்ளவர் இருக்குல்ல, அதைத்தான் இங்கே ஃபுல் கோபின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கோபி ஒன்று வாங்கிட்டு வந்துக்கிறாரு. சிம்லா மிர்ச்சி, குடமிளகா தான் சிம்லா மிர்ச்சின்னு சொல்லுவாங்க, அதைத்தான் வாங்கிட்டு வந்துக்கிறாரு. 3 காய் இருக்குது. ஏற்கனவே 2 காய் ஃப்ரிட்ஜில் இருக்கு, அதனால கம்மியாக தான் வாங்கிட்டு வர சொன்னேன். 3 காய் வாங்கிட்டு வந்துக்கிறாரு. அப்புறம் சொரக்காய், சொரக்காய் வந்து கியான்னு சொல்லுவாங்க. சொரக்காய் வாங்கிட்டு வந்துக்கிறாரு, ஒரு சொரக்காய். அப்புறம் கொஞ்சம் பூண்டு, அப்புறம் பேபிகார்ன் கொஞ்சம் தனியா, பச்சை மிளகாலாம் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. அதை நான் பிரிக்கல, அப்படியே எடுத்து வச்சிடுறேன். அப்புறம் சல்கம், இது நம்ம ஊர்ல முள்ளங்கின்னு சொல்லுவாங்கல்ல, குட்டை முள்ளங்கி, அந்த முள்ளங்கி தான் இது. ஆனா இது பேர் வந்து சல்கம்னு சொல்லுவாங்க இங்க. அந்த காய் வாங்கிட்டு வந்துருக்காரு. அவருக்கு சாம்பார் போட்டு பிடிக்க செஞ்சா ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த சல்கம் காய் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. அது ஒரு சாம்பார் பைத்தியம் வீட்டுக்காரரு. அதனால சாம்பார் எப்ப பாரு சாம்பார் தான். அப்புறம் கேரட்டு, நம்ம ஊர்ல வந்து ஆரஞ்சு கலர்ல தான் கேரட் இருக்கும். எங்களுக்கு வந்து குளிர்கால சீசன்ல வந்து இந்த மாதிரி ரெட் கலர்ல கிடைக்கும். அந்த கேரட் தான் வாங்கிட்டு வந்துருக்காரு. 2 கிலோ என்னமோ வாங்கிட்டு வந்துருக்காரு. கம்மி ரேட்ல கிடைக்கும் போது கண்டிப்பா அல்வா வீடியோ ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த கொஞ்சம் பச்சை மிளகாய் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துருக்காரு.
பச்சை மிளகாய் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வந்துருக்காரு, அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். முள்ளங்கி வந்து இங்க வந்து இலையோட தான் கொடுப்பாங்க. நம்ம ஊர்லன்னா முள்ளங்கி மட்டும்தான் கொடுப்பாங்க. இங்க இலை வந்து உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க. இதையும் நான் ஒரு நாள் வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்றேன். அப்புறம் வந்து பாலக்கீரை வாங்கிட்டு வந்துருக்காரு ஒரு கட்டி. பாலக்கீரை நான் எதுக்கு வாங்கிட்டு வர சொல்லுவேன்னாக்கா, கடுக்கீரை போட்டு பண்றேன். இது கடுக்கீரை எப்பயுமே குளிர்கால சீசன்ல மட்டும்தான் இந்த மாதிரி கடுக்கீரை எல்லாம் கிடைக்கும். இது கூட வந்து பாலக்கீரை சேர்த்து செஞ்சாக்கா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. முருங்காய் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். டேஸ்ட் அவ்வளோக்கு நல்லா இருக்காது. சில சமயம் தான் வந்து கசப்பு இல்லாம இருக்கும், சில சமயம் வந்து அவ்வளோ கசப்பா இருக்கும். செஞ்ச குழம்பே வேஸ்ட் ஆயிரும். அதனால கட் பண்ணி நாங்கள் கடிச்சு பார்த்துட்டு தான் குழம்பே செய்வேன். அண்ணா வாங்கிட்டு வந்துருக்காரு, கட் பண்ணி கடிச்சு பார்த்துட்டு தான் செய்ய முடியும். பேபிகார்ன் 2 பேக்கெட் வாங்கிட்டு வந்தாரு. ஒரு பேக்கெட் என் மாவை பிரிச்சுட்டா அது மேலே வச்சிருக்கிறேன். அப்புறம் மஷ்ரூம் வந்து எங்களுக்கு குளிர்காலங்களில் மட்டும்தான் கம்மி சீசன் ரேட் கம்மியாக கிடைக்கும். வெயில் காலத்துல ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கும். அதனால ஒரு 4 பேக்கெட் வாங்கிட்டு வந்துருக்காரு. ஏன்னா மஷ்ரூம் பிரியாணி செஞ்சா பசங்களும் சாப்பிடுவாங்க, பசங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துருக்காரு. கொஞ்சோண்டு தனியா இருக்குது. வெங்காயத்தாள் வந்து இங்க பொரியல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மிக்ஸ் சப்ஜி எல்லாம் போட்டு நிறைய காய்கள்லாம் போட்டு கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் பட்டாணி இதெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. அதனால இது வாங்கிட்டு வந்துருக்காரு. நான் கேரட் வந்து உருளைக்கிழங்கு வந்து ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தேன். முள்ளங்கி பாருங்க எப்படி இருக்குது, ஒருத்த முள்ளி நழுவிட்டு வந்துருச்சு அது இது. அப்புறம் வெந்தயக்கீரை ஒரு கட்டு வாங்கிட்டு வந்துக்கிறாரு. பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இப்போ வந்து டபுள் டைம் பண்ணிட்டாங்க, 3:30க்கு தான் அனுப்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஸ்கூல்ல வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் இருக்குதா, அதனால 2 டிஃபன் எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மேத்தி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், ரொட்டி பண்ணணும், அதுக்காக தான் வச்சிருக்கேன். தக்காளி வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ நான் வாங்கிடுவேன் கம்மியா இங்க வந்துச்சுன்னா. அண்ணா வந்து சில சமயம் வெளியே யாராவது பசங்க மார்க்கெட் போற மாதிரி இருந்ததுன்னா அங்கேருந்து வாங்கிட்டு வர சொல்லிடுவாரு. 5 கிலோ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் நான் வந்து ஒரு 5-6 கிலோ மொத்தமா வாங்கி போடுவேன். வெங்காயம் எல்லாம் மொத்தமா வாங்கி போட்டுருவேன். அதனால வாங்க மாட்டோம். அப்புறம் மசாலா தூளுங்கெல்லாம் சஸ்தாவா கொஞ்சம் வெளியிருந்து வாங்கிட்டு வந்துக்குவேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாப்பாங்க வந்து செப்பல் வாங்கி கொடுத்தேன். செப்பல் பிச்சு பிச்சு நாசம் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கோசரம் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணேன். 200 சொன்னாங்க. சரி சொல்லி $100 தான் ஆர்டர் பண்ணேன். வந்துருச்சு. இது பார்க்கலாம் எப்படி குவாலிட்டி நல்லா இருக்குதா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, எல்லாம் 6 செப்பல் வந்திருக்கு. 3, 4, 5, 6, 6 பீஸ் வந்திருக்கு. செப்பல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு தெரியல, ஆனா வாங்கிட்டேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. இந்த செப்பல் ஒரு செப்பல் 100 ரூபாய்க்கு இங்க விற்கிது. அதனால சரி 6 பீஸ் வர கிடைக்குது, சரி எடுத்து வச்சுக்கலாம். இவங்க 2 செப்பல் யூஸ் பண்ணா கூட பிச்சுட்டா அப்புறம் தேவைப்படுச்சுன்னா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 6 பீஸ் ஆர்டர் பண்ணேன். சப்போஸ் இது நல்லா இருந்துச்சுன்னா, நல்லா குவாலிட்டியா இருந்துச்சுன்னா சின்ன பாப்பாவுக்கும் வாங்கலான்ட்டு இருக்கிறேன். நல்லா தான் இருக்கு. இங்க விற்கிற சேம் அதே தான். நான் 250 ரூபாய்க்கு ஒர்த்து தான். செப்பல் இவங்களுக்கு இவங்க பிச்சு பிச்சு போடுறதுக்கு இந்த மாதிரி செப்பல் ஓகே தான். பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா தான் இருக்கு செப்பல். அப்படி ஒன்றும் மோசமெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு, பரவாயில்ல. 250 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு செப்பல் குவாலிட்டி கொடுத்துருக்குறாங்களே. யூஸ் பண்ணட்டும், எத்தனை நாளைக்கு வச்சிருக்க போறாள், கம்சகம் ஒரு மாசம், அதுக்கு மேல தாங்காது இவங்க கிட்ட. அதனால மொத்தமா 6 பீஸ் ஆர்டர் பண்ணிட்டேன். பாக்குற சின்ன பாப்பாக்கும் இதே மாதிரி செப்பல் வந்து ஆலுக்கா பரோட்டா தான் பண்ணேன். எல்லாரும் சாப்பிட்டுவாங்க, எடுத்துட்டு போயிட்டாங்க. நானும் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு. என் வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் போட்டுருங்க. உங்களுக்கு ஏதாவது டெல்லியில ஏதாவது இடத்துக்கு போய் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணணும்னா கண்டிப்பா அப்லோட் சொல்லுங்க, நான் வெளியே போய் அப்லோட் பண்றேன். Okay, bye friends, next video பார்க்கலாம்.